அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சந்திக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது. அதே சமயம் அபரிவிதமான சிரமத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் நம்மளுடைய தசாபுத்திகளின் அடிப்படையிலும் தற்போது நடைபெறக்கூடிய தசை புத்திகளின் அடிப்படையிலும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து எந்த பணியை செய்யலாம், எந்த பணியை செய்யக்கூடாது என்பதை நன்கு உணர்ந்து செயல்பட்டாலே போதும். நிச்சயமாக எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பை உருவாக்கக்கூடிய கிரகங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்று பார்த்தால் நிச்சயமாக விரயத்தில் இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது, சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் முழுமையாக ராகு என பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கின்றன. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுநிலையான பலன்களை மட்டுமே சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எனவேதான் இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று எண்ணி மூன்றே நாளில் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஒன்று நிச்சயமாக பல வகையில் நன்மையை உருவாக்கி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் 9ஆம் இடத்தில் இந்த கிரகநிலைகளுடன் இணைந்து உச்சம் பெற்ற அமைப்பிலும் வலம் வரப்போகிறார். பிறகு குருவுடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் குரு சந்திர யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். எனவேதான் உறுதியாக அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் காணக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக துடிப்புடன் பல பணிகளை நிறைவாகவும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதால் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் புதிதாக பல்வேறு வகையான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். இதை காட்டிலும் சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் சப்தமத்தில் வலம் வருகிறார். சப்தமஸ்தானத்தை உச்சம் பெற்ற அமைப்பில் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அத்தனை பணிகளிலும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் சிறு சிறு பாராட்டு முதல் சிறு சிறு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை மட்டுமல்ல, அத்தனை வகையான பணிகளிலும் சின்ன சின்ன விருதுகளும் சின்ன சின்ன பாராட்டுகளும் தங்களுடைய வாழ்வில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அதிகரித்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க குரு பகவான். எனவே தொழில் ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி 7இல் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி 6இல் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து முழுமையாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு யோகஸ்தானத்தை முழுமையாக வலு சேர்க்கிறார். எனவே சனி மற்றும் ராகுவின் இணைவு காரணமாக தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் யோக பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு முதன்மையாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். இந்த வேளையில் சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைய போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மத்திய மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் எதிர்பாராத வகையில் கிடைப்பதால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கடுமையான போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நேரமாகவும் இந்த தருணம் அமையும். ஆனால் அதே வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்றால் விரயத்தில் இருக்கக்கூடிய கேது பல்வேறு வகையான அலைச்சல்களை ஏற்படுத்துவார். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. இதைவிட அதீத சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஓவர் திங்கிங், எந்த ஒரு செயலை தொட்டாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதீத சிந்தனை என்று சொல்லக்கூடிய வகையில் இதாகுமோ அதாகுமோ என்ற கற்பனையான பயமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் போன்றவை தலை தூக்குவதற்கான வாய்ப்பு கேதுவின் அமைப்பால் உள்ளது. எனவே இதுபோன்ற விஷயங்களில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்ல மாற்றத்தை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பான வாய்ப்புகளை பெறுவதற்கு உறுதியாகவே வருகின்ற 26ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல தடைகள் விலகி நன்மை நிறைந்தவையாக எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமுமாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.